இன்னும் நூறு ஆண்டுக்கு முத்தமிழ புகழை பாடுகின்ற வண்ணம் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதல்படி தமிழ்நாடு முழுதும் ஒவ்வொரு மாவட்ட கழகமும் நிகழ்ச்சியை நடத்திக் கொண்டுதான் இருக்கின்றோம் ஆக அதன் தொடர்ச்சியாக உயரட்டும் திராவிடர் வேதம் ஒலிக்கட்டும் உதய கீதம் என்கின்ற தலைப்பில் இன்றைக்கு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆட்டோ வழங்குகின்ற விழா நம்முடைய மாணவர் எல்லாம் இன்றைக்கு கல்வி தொகை உபகரணங்கள் வழங்குகின்ற விழா ஒரே ஒரு மாவட்டத்திற்கு மட்டும்தான் நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சாதாரணமாக நடந்து போனால் அது பேரணியாக இருக்கும் உட்கார்ந்து பார்த்தா பொதுக்கூட்டமாக இருக்கும் நின்று பேசினா மாநாடாக இருக்கும் என்று சொன்னார் அந்த மாவட்டம்தான் நமது கிழக்கு மாவட்டம் அதை வழிநடத்தக்கூடியவர் எனது அன்பிற்கும் பாசத்திற்கும் கூறிய அண்ணன் இப்போ விட ஒரு புகைப்பட கண்காட்சியை முடித்து விட்டு அது வெறும் புகைப்பட கண்காட்சி மட்டுமல்ல அங்கே ஒரு ஏழு நிமிஷத்துக்கு ஒரு உத்தம் கலைஞருடைய சாதனைகளை அவரை பற்றி விரிவாக சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு திரைப்படம் அதன் பிறகு ரியாலிட்டி மூலமாக இந்த அரசாங்கம் என்ன செய்கிறது என்பதை காட்டுகின்ற அந்த ஒரு திட்டம் என்று மிக அழகாக மிக சிறப்பான முறையிலே அதை ஏற்பாடு செய்திருந்தார் முடிச்சுட்டு போகும்போது அந்த குறிப்பில் நீ ஏதாச்சும் எழுதிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த குறிப்பில் நான் எழுதுறேன் நான் அந்த குறிப்பு நோட்டில் நான் எழுதுனேன் பொழுது போகவில்லையே என்பவருக்காக திரைப்படம் காட்டுவது பிவிஆர் சினிமாஸ் பொழுது போதவில்லையே என்று மக்கள் பணியாற்ற என்னுடைய கலைஞரை பற்றி காட்டுகிறது பி கே சினிமாஸ் என்று நான் எழுதினேன் அதை சொன்ன அப்படியே இருக்க கட்டி முடிச்சுக்கிட்டாரு ஏன்னா எத்தனையோ மாவட்டக்காரங்கள் இருபத்தி ரெண்டு மாவட்டக்காரங்கள் இருக்குது என்று சொன்னாலும் ஏதோ ஒரு விதத்தில் அவருடைய சக்திக்கு மீறியோ அவங்களோட சக்திக்கு ஒரு நிகழ்ச்சியை நடத்துவாரு என்று சொல்லும் பொழுது இவர் எப்படி இருக்குன்னு தனியா ஒரு டீம் வச்சிருப்பாரு எங்க உக்கார்ந்து யோசிக்காருன்னு கூட தெரியல ரொம்ப அழகாக ஒரு மொரசொலி மாதிரி ஒரு ஆபீஸ் அதுல முத்தம் கலைஞர் அமன்த் படிப்பு போன்றார் மிக ஒரு சிறப்பான முறையில் இன்றைக்கு இந்த மாவட்ட கழகத்தை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றிய தெரிஞ்சுக்கும் இங்கே நம்முடைய கவிஞருக்கு சொல்றது மாதிரி தான் ஒவ்வொரு நிர்வாகியுடைய பெயரையும் பார்க்காமல் அவர் படிக்கிறார் என்று சொன்னால் அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படி இருக்கிறது அங்கே இருக்கின்ற மேனேஜ்மெண்ட் அவர் இங்கேருந்து இதை ஏன் உள்வாங்கிறார் ஏன் அவர் மனசுல எங்களுடைய பெயர்லாம் வருது யாரையும் விட்டுவிடாமல் தலைமை தாங்கக்கூடிய முரளியிலிருந்து ஒட்டுமொத்தமாக இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாறன் நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் பிரியாராஜன் நமது சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர்கள் பாசத்துக்குரிய அண்ணன் அண்ணன் தாயகம் அண்ணன் அவர்கள் வெற்றி அவர்கள் சாமுவேல் அவர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவி அவர்கள் அன்பு சகோதரர் தமிழன் பிரசனா என்று ஒவ்வொருத்தரையும் அந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற எல்லாத்தையுமே யார் யாரும் சிறிய அளவில் பங்காற்றியிருக்காரு அவங்க பேரை எடுத்து சொல்றாரு ஸோ இதெல்லாம் எப்படி என்பதை நீங்க சிந்தித்து எத்தனையோ கட்சிகள் இருக்கின்றது எல்லா கட்சிக்கும் ஒரு தலைவர் இருக்கிறாங்க அந்த தலைவருக்கான ஒரு பாராட்டு விழாவோ பிறந்த நாள் விழா கொண்டாடிட்டு தான் இருக்கிறாங்க அவங்க லெவலுக்கு கொண்டாடுறாங்க ஆனா இன்றைக்கு ஒரு ஆளுங்கட்சியாக வந்த பிறகு அதான் ஆளுங்கட்சி ஆகிட்டோம் அஞ்சு வருஷம் கட்சி ஆகிறதுக்கப்புறம் மக்களை பார்த்துக்கலாம் என்று எண்ணக்கூடியவர்கள் நாங்கள் அல்ல ஏதாவது ஒரு காரணத்திற்காக ஏதாவது விதத்தில் நம்மளால் முடிந்த நலத்திட்டங்களை செய்ய வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்கள் நாங்கள் என்று சொன்னால் எங்களை வழிநடத்தக்கூடிய தலைவர் எப்படிப்பட்டவராக இருப்பார் என்பதற்கு ஒரு காட்சி தான் இங்கே இருக்கின்ற நீங்கள் இந்த மேடை குறிப்பாக இந்த மேடை நின்று பேசுவது எங்களுக்கான ஒரு தனி பெருமை இங்கே பேசுவது போல தான் நம்முடைய மாண்பு அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அண்ணன் சொன்னது போல நான் முதலும் திட்டம் நான் முதலும் திட்டம் உருவாகின மேடை இந்த மேடை இங்கே தான் முதலமைச்சர் உரையாற்றினார் அந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார் அது எப்படி தெரியுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் மாதம் ஒன்னாம் தேதி அவருடைய பிறந்தநாள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுவதும் அது வாழ்த்து சொல்றதுக்கு அறிவாளத்தில் இங்கே இருந்து வந்துச்சு அமர்ந்திருந்த மாணவர்களுக்கு முன்பு சொன்னார் என்னுடைய கனவு திட்டம் நான் என்று இளைய சமுதாயம் பயன்பெற்றது மட்டும் இருபத்தி எட்டு லட்சம் இருபத்தி எட்டு லட்சம் மாணவர்கள் இல்ல பயன்பட்டு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இருபத்தைந்து மாணவர்கள் இன்றைக்கு லண்டனுக்கு சென்றிருக்கிறார்கள் இப்படி இதை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் கல்வி என்று சொன்னாலும் சரி அறநிலையத்துறை என்று சொன்னாலும் சரி மருத்துவம் என்று சொன்னாலும் சரி இதெல்லாம் பார்த்து பார்த்து அதுதான் அவர் எழுதுவதுதான் திராவிடர் வேதம் அதுதான் இங்கே அழகா சொல்லியிருக்கிறாங்க இங்கே அனைவரும் சொன்னது போலதான் இன்னைக்கு புதுச்சேரியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது நாம் வெற்றி பெற்றிருக்கோம் என்று சொன்னால் சுழண்டு சுழண்டு அந்த பிரச்சாரத்தில் ஈடுபட்டவர் நம்முடைய மாண்பு அமைச்சர் உயர்ந்தது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவருடைய கீதம் தான் உதய கீதம் நாற்பதுக்கு நாற்பது இன்னைக்கு ஒழித்துக் கொண்டிருக்கின்றது அதை ரொம்ப அழகாக இங்கே சொல்லி இப்படி வருகை தந்திருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் கலைஞரை பற்றி இன்னும் நாங்கள் பேசுன இன்னைக்கு இல்லை அவர் கலைஞர் இல்லை நான் சேகர்பவன் என்ன பெருமையா பேசினா அண்ணன் தயாந்திமார் நான் பெருமையா பேசுகிறேன் எனக்கு ஏதாச்சும் ஒரு ஆதாயம் கிடைக்கலாம் கிடைக்காம போகலாம் இருக்கிறவங்க பற்றி பேசுனா அப்படிதான் நிலைமை அப்படிதான் பார்ப்பாங்க மக்கள் கலைஞர் இன்னைக்கு நம்மளிடம் இல்லை ஆனால் கலைஞரை பற்றி நாம் பேசுகின்றோம் என்று சொன்னால் அவர் தீட்டிய திட்டங்கள் இன்னமும் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த உலகத்திற்கும் வழிகாட்டியாக இன்னமும் திகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது அதனால் அவரை நாம் கொண்டாடுகின்றோம் பல கூட்டங்கள் நான் சொல்றது ஒரு காலத்தை என்ன சாதின்னு கேட்டாங்க நீ கேட்டாங்க இன்னைக்கு நீ என்ன சாதின்னு கேட்டாங்கன்னு சொன்னா உனக்கு இடஒதுக்கீடு தரேன் வா படிக்க வா கல்வி மட்டுமல்ல வேலை வாய்ப்புகளும் தருகிறேன் என்பதை மாற்றி காட்டினார் பாத்தீங்கன்னா கலைஞர் அந்த கலைஞருக்காக தான் அவருடைய புகழை போற்றுகின்ற விதமாக வருகை தந்த ஸ்டூடெண்ட்ஸ் தயவு செய்து ஒரு முறையாவது போய் கலைஞருடைய நினைவு போய் பாருங்கள் ஏதோ கட்சிக்காரனாக எங்களுடைய தலைவர்களுடைய நினைவை போய் பாருங்கிறதுக்காக நான் சொல்ல தயவு செஞ்சு போய் கீழே அண்டர் கிரவுண்டில் அவர் என்னென்ன ஒவ்வொரு காலகட்டத்திலும் என்னென்ன திட்டத்தை எப்படியெல்லாம் கொண்டு வந்திருக்காரோ கொஞ்சம் போய் தயவு செஞ்சு அதை படித்து பாருங்கள் இன்னைக்கு நீங்கள் என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் அதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு அறுபத்தொம்பர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் சீஎமாக வரும்பொழுது அதற்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதுக்கு அடித்தளமிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தான் இருக்கும் அது சட்டமன்றத்தில் நாங்கள் பேசும்பொழுது எதிர்கட்சியை இது எங்களுடைய ஆட்சியில் கொண்டு வந்தவங்க பேசினாங்க அப்படின்னாலே அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னு என்ன கலைஞர் கொண்டு வந்ததாகத்தான் இருக்கும் அப்படி எல்லா விதத்திலும் ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவருடைய காலம் அவர் இருந்தனாலதான் இன்னைக்கு திருநங்கைகளாக இருந்தாலும் சரி பெண்கள் இன்னைக்கு சமமாக மதிக்கப்படுவதாக இருந்தாலும் சரி ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவ செல்வங்கள்லாம் இன்னைக்கு கல்வியில் உயர்ந்த நிலைக்கு வருகிறார் என்று சொன்னாலும் சரி அல்லது ஐடி கம்பெனியில இன்னைக்கு ஒவ்வொரு வெளிநாடுக்கும் சென்றணைக்க பணியாற்றிக் கொண்டிருக்கிற மாணவர்கள் அவர்களுடைய அந்த வளர்ச்சியாக இருந்தாலும் சரி விவசாயிகளாக இருந்தாலும் சரி எல்லாருடைய உயருக்கும் காரணம் யார் என்று சொன்னார் கலைஞர் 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 அதனால தான் அந்த கலைஞருடைய புகழை நாங்கள் பார்த்தோம் ஒவ்வொரு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு வந்து ஏதாச்சும் விதத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும் ஆனால் ஒவ்வொரு ஆட்சி மாற்றம் ஏற்படும் போதும் யார் அடுத்த தேர்தலை பற்றி சிந்திக்கிறார்கள் யார் அடுத்த தலைமுறையை பற்றி சிந்திக்கிறார்கள் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் உங்களுடைய மூலம் இதை எடுத்து சொல்றோம் மிக அழகாக இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கத்தை நம்முடைய மாண்பு அமைச்சர் நீங்கள் எடுத்து சொன்னார்கள் எதற்காக இந்த நாற்பது நாற்பது நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம் அதில் இளைய சமுதாயம் உங்களுடைய பங்கு எவ்வளவு இருந்தது நீங்கள் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டியது எவ்வளவு ஏன் நாங்கள் காரணம் ஒரு திருமுறா ஏன்னு நிற்கியிருக்கிறோம் நாங்கள் ஏன் எங்களோட பேசுகிறோம் நாங்கள் நாங்கள் கொண்டு வந்திருக்கின்ற திட்டங்களை எங்களை பேச வைக்கிறது அதை நாங்கள் எங்கே போனாலும் ஏதாச்சும் மக்கள்கிட்ட கேள்வி கேட்டுறா எங்களால் அவர்களை சமாளிக்கின்ற அளவுக்கு பதில் சொல்ல முடியும் என்றுதான் நாங்கள் செஞ்சுருக்கிறோம் நாங்கள் ஆக இளைய சமுதாயம் நீங்கள் உங்களை வந்து உடனே எங்க கட்சிக்கு வாங்க எங்களுக்கு எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றதுக்காக உங்க உட்கார வச்சு நாங்கள் இந்த நிகழ்ச்சி நடந்த தயவுசு சிந்தித்து பாருங்கள் பெரியார் சொன்ன தான் நாங்களே சொன்னாலும் நம்பாதீங்க நீங்க உங்களுக்கு இந்த அறிவை பயன்படுத்தி கொண்டு ஏன் தான் ஸ்மார்ட் போன் வச்சிருக்கீங்களா கூகுள் இருக்குல்ல இவங்கெல்லாம் சொல்றது உண்மையா நீங்க போய் செலக்ட் பண்ணி பாருங்க சர்ச் பண்ணி பாருங்க ஆமாப்பா இவங்க சொல்றது உண்மையா இல்லையா நீங்களே அதை தெரிந்து கொள்ளுங்கள் என்பதற்காக இதை சொல்கின்றேன் அது குறிப்பாக ஆட்டோ ஓட்டுநர்களுக்கான நிகழ்ச்சி என்பது இது கிட்டத்தட்ட இது ரெண்டாவது நிகழ்ச்சியாக இந்த மாவட்ட நான் கலந்துக்கிறேன் மிகவும் பெருமை நான் வெற்றி பெறுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக இருந்தது இந்த ஆட்டோ ஓட்டுநர்வு என்பதை என்றைக்கும் என்னால் மறக்க முடியாது அப்படிப்பட்டவர்கள் தான் கூகுள் மேப்ஸ்னா ஒரு காலத்தில் கூகுள் மேப்பே அவங்க தான் தெரியாத அட்ரெஸை கொடுத்தா கூட அவங்க நேராக கொண்டு போய் அவங்களை விட்டுருவாங்க ஆக அந்த அளவுக்கு எல்லாத்து எல்லா தரப்பு மக்களையும் இன்னைக்கு அரவணைக்கக்கூடிய ஒரு இயக்கமாக ஒரு மாவட்டமாக அண்ணன் செயற்ப செயல்படுகிறார் என்று சொன்னார் அவரை வழிநடத்தக்கூடிய அவருடைய ஆசானாக இருக்கக்கூடிய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு அந்த பெருமை சேரும் அதை தொடர்ந்து நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய கருத்தை வலுப்படுத்துவோம் அரசியல் கட்சி தேர்தல் வெற்றி என்றவர்கள் கூட நாங்கள் உழைச்சி எப்படி நாங்கள் வாங்கிடுவோம் ஆனால் எதற்காக இந்த கட்சிக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதை சிந்தித்து பார்ப்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்வை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம் எங்கள் வேலையை நாங்கள் சரியா பார்க்குறோம் உங்கள் வேலை படிப்பில் அதிகமாக கவனம் செலுத்துங்கள் பெற்றவங்களுக்கு பெருமை தேடித்தாருங்கள் சுற்று வட்டாரங்களுக்கு பெருமைத்து அடித்தார்கள் குறிப்பாக அவருடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு பெருமைத்து அடித்தார்கள் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்வுக்கு என்னை அழைத்து பெருமைப்படுத்திருக்கின்ற மாவட்ட கழகத்திற்கும் மான்மூக அமைச்சரவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்